அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் ahamath assiyam. 200 பேர் பயணித்த படகானது ஆற்றில் கவிழ்ந்ததில் 27 பேருக்கும் அதிகமானவர்கள் பலி, 100 பேரை காணவில்லை. வாருங்கள், இது சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். உண்மையில் இந்த செய்தியை கேட்கும் பொழுது மிகவும் கவலை அளிக்கின்றது. இந்த சம்பவமானது நைஜீரியா நாட்டில் இடம்பெற்றிருக்கின்றது. 232 மில்லியன் மக்கள் வாழ்கின்ற ஒரு ஆப்பிரிக்க நாடுதான் நைஜீரியாவாகும். இந்த நாட்டில் அதிகமான படகு போக்குவரத்து காணப்படுகின்றது. இந்த நாட்டில் தரைவழி போக்குவரத்து போதாமல் இருப்பதனால் மக்கள் படகு போக்குவரத்தை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். படகில் அதிகமானவர்களை ஏற்றிச் செல்லப்படுகிறது. ஒரு படகில் 200 பேர் பயணித்தால் அந்த படகு விபத்து வராமல் என்ன நடக்கும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். படகில் பயணித்த அனைவரும் லைஃப் ஜாக்கெட் அணியவில்லை, அதாவது உயிர் பாதுகாப்பு அங்கி அணியவில்லை. இந்த நாட்டில் படகு போக்குவரத்தில் ஈடுபடுபவர்கள் லைஃப் ஜாக்கெட் அணியாமல் தான் பெரும்பாலானவர்கள் படகு போக்குவரத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த சோக நிகழ்வானது ஒரு நாளைக்கு முன்பு, அதாவது 2024 11ஆம் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருக்கின்றது. இதில் தற்பொழுது 27 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், 100 பேரை காணவில்லை என செய்திகள் தெரிவிக்கின்றது. உத்தியோகபூர்வமாக இதுவரை எத்தனை பேர் மரணித்தார்கள் என்ற முழுமையான விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின்படி 27 பேர் மரணித்ததாகவும் 100 பேரை காணவில்லை என்பதாகவும் இப்பொழுது தேடுதல் வேட்டையை அந்த நாட்டு அரசாங்கம் மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. 200 மனித உயிர்கள் பயணித்திருக்கின்றது. இந்த நாட்டில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றார்கள். 232 மில்லியன் மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடாக நைஜீரியா காணப்படுகின்றது. இந்த பயங்கரமான படகு விபத்து எவ்வாறு இடம்பெற்றது? நைஜீரியா நாட்டில் ஹொக்கி மாநிலத்திலிருந்து நைஜர் மாநிலத்துக்கு படகு மூலமாக உணவு சந்தைக்காக 200 பேர் படகில் சென்றிருக்கின்றார்கள். இதில் பயணித்த பெரும்பாலானவர்கள் பெண்களாவர். அதிகமானவர்கள் பெண்கள் தான் பயணித்திருக்கின்றார்கள். இதில் 27 பேர் தற்பொழுது உறுதியாக பலியாக இருக்கின்றார்கள். 100 பேரை காணவில்லை. ஆக தப்பியவர்களின் எண்ணிக்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது 200 பேரில் 73 பேர் தான் தப்பி இருக்கின்றார்கள். இவர்களுக்கு நீச்சல் தெரிந்திருக்கும், அதனால் தப்பி இருக்கின்றார்கள். நீச்சல் என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். தற்பாதுகாப்பு கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். உலகம் பூராகவும் நீரினால் தான் அதிகளவான உயிரிழப்புகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நைஜீரியா நாட்டில் ஒவ்வொரு வருடமும் இந்த படகு விபத்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
ஏன் கடந்த வருடமும் படகு விபத்தில் 103 பேர் பலியாகி இருந்தார்கள். விபத்து இடம்பெற்ற இடத்தை கண்டறிவதற்கு நீண்ட நேரம் எடுத்திருக்கின்றது. வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த கொடூர விபத்தானது நைஜர் நதியை கடக்கும் பொழுதுதான் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. தற்பொழுது மீட்பு பணிகள் இடம்பெற்று வருவதாக நைஜர் மாநில அவசர மேலாண்மை அதிகாரி இப்ராஹிம் அவுது அவர்கள் இந்த தகவலை வழங்கியிருக்கின்றார். பாதுகாப்பற்ற படகு போக்குவரத்தால் தான் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. அதிகளவானவர்கள் படகில் ஏற்றப்பட்டிருக்கின்றார்கள். படகில் பயணித்தவர்கள் உயிர் பாதுகாப்பு அங்கி அணியவில்லை. இதனால் தான் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. மரணித்தவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அவர்களை இறைவன் பொருந்திக் கொள்வானாக. இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.